ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, எல்லாமே என்னுடையதுதான் என்று நினைத்து கொண்டிருக்கும் மனிதர்களின் வாழ்க்கை பயணத்தில் இறுதியில் எதுவுமே உன்னுடையது கிடையாது என்பதை உணர்த்திவிட்டுதான் வாழ்க்கை அவர்களை விட்டு விலகி போகும். அதுதானே நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கக்கூடிய மனிதர்களின் வாழ்க்கையில் எனக்கு இதுதான் வேண்டும் அம்மா, நான் நினைத்தது எனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுங்கள் என்று என்னை அனைவரும் கேட்டுக்கொள்கிறார்கள். என் அன்பு குழந்தையான உன் எண்ணத்தை நான் எப்படி நிறைவேற்றாமல் இருப்பேன்? நீ எதை நினைத்து என்னிடம் வேண்டுதல் வைத்தாயோ அதையே நான் உனக்கு செய்து தரப்போகிறேன். என் பிள்ளையே, உனக்கான வெற்றி செய்தியோடுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் உனக்கு கொடுக்க போகும் வாக்கினை முழுவதுமாக கேட்டால் உனக்கு பேரின்பத்தை தரக்கூடிய பேரதிர்ஷ்டத்தையும் நீ மகிழ்வோடு பெற்றுக்கொள்ளலாம். உறவுகளின் நெருக்கங்கள் உன்னிடம் இருந்து குறைய குறைய உன்னை சுற்றிலும் விவாதங்களும் பின்னர் விரோதங்களும் எழுகின்றது அல்லவா? அதற்கு பதிலாக பொறுமையோடு உறவுகளை உனக்கு நெருக்கமாகவே வைத்து கொண்டு இரு என் செல்லமே. சில அனுசரணைகளும் விட்டு கொடுப்புகளும் இருந்தாலே தேவையில்லாத உறவுகளின் பிரிவினைகளும் இருக்காது. மனதிற்குள் நிம்மதி இல்லாமல் விரோதங்கள் விவாதங்களும் வராது அல்லவா? உண்மையை உணர்ந்து கொள் என் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கும் நல்ல உறவுகளை நான் உனக்கு அடையாளம் காட்டுகிறேன். அவர்களோடு நெருங்கி பழகு. தேவையில்லாத தீய எண்ணம் கொண்ட கெட்ட மனிதர்களையும் நான் அடையாளம் காட்டுகிறேன். அவர்களிடம் நீ நெருக்கமாக பழக வேண்டாம். அதற்கு பதிலாக பேசியும் பேசாமலும் கண்டும் காணாமலும் விலகி இருந்தால் போதும். விவாதத்தையும் விரோதத்தையும் வளர்த்து கொள்ளாதே என் செல்லமே. சில சிறந்த தருணத்திற்காகத்தானே நீ காத்து கொண்டிருக்கிறாய். உனக்கான நல்லது நடக்க வேண்டும் என்றுதானே எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கிறாய். எல்லாவற்றையும் நீ பெறுவதற்கான சிறந்த வாய்ப்புகளை உன் கண்ணில் நான் காட்டுகிறேன். காலங்கள் கடந்து போக போகத்தானே உன்னுடைய வாழ்க்கை என்ன என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்பொழுது இன்று உன் மனதில் இருக்கும் ஆசைகள் எல்லாம் நாளை வரப்போகும் துன்பத்திற்கு காரணமாக இருக்கப் போகிறது என்பதை நீ உணர மாட்டாய். ஆனால் உன் வராகி அன்னை எனக்கு தெரியும். எதுவாக இருந்தாலும் அளவோடு ஆசைப்படு. அதற்கான முயற்சிகளை மட்டும் நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது ஆசையோடு நின்று விடாது, அதில் லட்சியமாக மாறிவிடும்.
எப்பொழுது ஒரு விஷயத்திற்கு ஆசைப்பட்டு அதை மட்டுமே கவனமாக கண்டு கொண்டிருக்கிறாயோ அதை அடைவது மிகவும் தாமதமாகும். அதற்கு பதிலாக ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அடுத்த நொடியில் அதற்கான முயற்சிகளையும் செயல்களையும் செய்ய தொடங்கிவிட்டால் அது உனது லட்சியமாக மாறிவிடுகிறது. உன் லட்சியத்தை அடைவதற்கு நிச்சயம் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் லட்சியத்தை அடைந்து உன் சந்தோஷ வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு உன் வராகி அன்னை உனக்கு துணையாய் இருப்பேன். இனி நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். என் செல்லமே, யார் ஒருவர் உன் மீது பொறாமைப்பட்டு உன்னை வீழ்த்த நினைக்கின்றாரோ, உன் வாழ்க்கையில் உன்னை தோற்கடிக்க வேண்டும் என ஆசைப்படுகிறாரோ அவர் தான் நிம்மதி இழந்து தவிக்கப் போகிறார். அவரை பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம். உனக்குள் மன அமைதியையும் சகிப்புத்தன்மையையும் வளர்த்துக்கொள். உறவின் மூலமாக வரும் சண்டைகளை எளிதில் தீர்த்து விடலாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார் என் செல்லமே. ஒரு தீபத்தில் இருந்து ஆயிரம் தீபங்களை ஏற்றினாலும் அதன் ஒளி சிறிதும் கூட குறைவது கிடையாது. அதே போல உன் அன்பை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதினால் அது ஒருபோதும் குறையாது. என் செல்லமே, தன்னை சுற்றி இருக்கும் எல்லாமே, எல்லா மனிதர்களும் உலகங்களும் எல்லாமே அழிவதை பார்த்து கொண்டிருந்தாலும் கூட மனிதர்கள் என்னவோ அவர்களது வாழ்க்கை மட்டும் நிலையானது என்பது போலதானே இன்னமும் கெட்ட விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எண்ணம் உனக்குள் வேண்டாம். என் செல்லமே, உன் மனம் எவ்வளவு அழகானது, உனக்கு எவ்வளவு நல்ல குணங்கள் இருக்கிறது என எனக்கு தெரியும். அதை எப்பொழுதும் உன்னிடமே வைத்துக்கொள். உனக்கான நற்பலன்களையும் நன்மைகளையும் கொடுப்பேன். உன்னுடன் பழகும் எல்லோர் மீதும் நீ பரிதாபப்படுவது கூட ஒருவிதமான பலவீனம்தான். எல்லார் மீதும் நீ பரிதாபப்பட ஆரம்பித்து விட்டால் யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள் என்பதே உன்னால் கண்டுபிடிக்க முடியாமல் போய்விடும். அதனால் எல்லோரிடமும் பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக இரு. அறியாமையோடு நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட அறிவோடு ஒரு நாள் வாழ்வது மேல்தானே. பொறாமை கொண்ட சுயநலம் உள்ள அல்லது நேர்மை இல்லாத ஒருவன் சிறந்த பேச்சாளனாகவும் கட்டுடல் மேனியாகவும் இருந்தாலும் கவர்ச்சியற்றவனாகத்தான் இருப்பான். தீய எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் என் அன்பு குழந்தையான நீ பொறுமையோடும் அமைதியோடும் இருப்பதால் தான் நீயே என் கண்களுக்கு அழகான பிள்ளையாக தெரிகின்றாய். உன் அழகான குணத்திற்கும் மனதிற்கும் நல்ல எண்ணத்திற்கும் உன் வாழ்க்கையை நான் அழகாய் அமைத்து கொடுக்கப் போகிறேன். நீ என்னிடம் எதை கேட்டு வந்தாயோ அதை நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்க போகிறேன். எதை ஆசைப்பட்டாயோ அதையே நான் உனக்கு அமைத்து கொடுக்க போகிறேன். உன்னை சந்தோஷமாய் வாழ வைக்கிறேன். என் செல்லமே, நீ எதற்கும் வருந்தாதே. இப்பொழுது உன் வாழ்வில் இருக்கும் சிக்கல்களை நினைத்து கவலைப்பட வேண்டாம். தடைகளே இல்லாவிட்டால் மனது அகந்தைக்கு உள்ளாகி நிதானத்தை இழந்துவிடும். அதனால்தான் சில சமயங்களில் சோதனை என்ற பெயரில் உனக்கு தடைகளையும் சிக்கல்களையும் நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். இன்னொன்றையும் புரிந்து கொள். நினைத்தது நடக்கவில்லை, என்னை சுற்றி இவ்வளவு மோசமான மனிதர்கள் இருக்கிறார்களே, சொல்வது எதையும் கேட்பதும் இல்லை, செய்வதும் இல்லை என்று உன்னை சுற்றி இருப்பவர்கள் நினைத்து நீ கோபப்படுகிறாய். கோபம் என்பது என்னவென்று தெரியுமா? மற்றவர்கள் செய்யும் தவறுக்கு நீயே உனக்கு கொடுத்து கொள்ளும் தண்டனை தான் கோபம். நீ கோபப்படுவதினால் எதுவும் மாறப்போவது இல்லை. ஆனால் உன்னுடைய உடல் நலனில் மாற்றம் ஏற்படும். உன்னுடைய உடல் வீணாய் போகும். அப்படிப்பட்ட கஷ்டத்தை உனக்கு கொடுக்கின்ற கோபத்தை நீ ஏன் உனக்குள் வைத்திருக்க வேண்டும்? எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக நீ இருக்கலாம். ஆனால் அது எல்லோருக்கும் போய் நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதைவிட முட்டாள்தனமான விஷயம் வேறு எதுவும் இல்லை என்றுதான் சொல்வேன். உன் மனசாட்சிக்கு நீ நல்லவன் என்று தெரிந்தால் போதும். என் செல்லமே, அதை யாருக்கும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே. சிறப்பான வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் உடனே கிடைத்து விடாது. பல துன்பங்களை அடைந்து அத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் கடந்து வந்தால்தான் சிறப்பான வாழ்க்கை அமையும். தடுமாறி விழுந்தாலும் சரி, தவறி விழுந்தாலும் சரி, உடனே எந்த சத்தமும் இல்லாமல் தானாக எழுந்து விடு. நீ மட்டும் கத்தி கூச்சல் போட்டு விட்டால் நீ கீழே விழுந்ததை கொண்டாடுவதற்கு ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கின்றன என்பதை எப்பொழுதுமே நீ மனதில் வைத்துக்கொள். என் குழந்தையே, போட்டி பொறாமை கொண்ட இந்த உலகத்தில் யார் எப்பொழுது கீழே விழுவார்கள், யார் எப்பொழுது கஷ்டப்படுவார்கள் என்பதை பார்ப்பதற்காக நான்கு பேர் எப்பொழுதும் தயாராய் காத்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலே உன் தாய் உன் தந்தையின் அன்பை தவிர மற்றவர்கள் எல்லோரும் உன் மீது செலுத்தும் அன்புகள் எல்லாமே ஒருவித எதிர்பார்ப்புகளோடு தான் இருக்கிறது. அது எல்லாம் நிலைத்து நிற்கவே வேண்டாம். நடந்து முடிந்து போனதை கெட்ட கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை உனக்கு விட்ட சவாலாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் வாழ்க்கை மிகவும் இனிமையானதாகவும் இருக்கும். என் செல்லமே, எல்லோருமே மனிதர்களாக பிறந்து விட்டாலுமே கூட யார் ஒருவர் நல்ல மனதோடு இருக்கிறார்களோ அவர்தானே சிறந்த மனிதர். அப்படிப்பட்ட சிறந்த மனிதனாக என் பிள்ளையான நீ இருக்க வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். உன்னுடைய ஆசைகளை துறந்துதான் பாரேன். நிம்மதி நிச்சயம் உன்வசமாக உன்னிடத்தில் இருக்கும். எதையும் ஆழமாக நேசிக்க ஆரம்பித்து விட்டால் நிச்சயம் ஏதாவது ஒரு காரணத்திற்காக உன் மனம் துன்பப்பட்டுவிடும். யாரிடமாவது எதையாவது யாசிக்கலாம் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டால் நிச்சயமாக ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் மனவேதனைப்படுவாய். அதனால் என் தங்கமே, எப்பொழுதும் அளவுக்கு அதிகமாக யாரையும் நேசிக்காதே, யோசிக்காதே, யாசிக்காதே. என் தங்கமே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். உனக்கான தேவைகளை நீ உன்னுடைய வேண்டுதல்களில் மட்டும் வை. உனக்காக நான் அதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் நான் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.